அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். கதவை திறந்து தெருவிளக்கின் வெளிச்சத்தில் வாசலில் நின்ற சேகரை கண்டபோதுதான் கதவை திறந்திருக்க கூடாது என்று கவிதாவிற்கு தோன்றியது. தனிமையாக அவனை சந்திக்கும் சந்தர்ப்பம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக சில நாட்களாக அவள் மிகவும் முன்னெச்சரிக்கையோடு இருந்தாள். ஆனால் இப்போது இரவு வேளையில் கணவரும் ஊரில் இல்லாத சமயம் சேகரை கண்டதால் அவள் முதலில் கொஞ்சம் அதிர்ச்சியுற்றாள். ஆயினும் வாசலில் இருந்தபடியே அவனை விடை கொடுத்து அனுப்பிவிடலாம் என்றெண்ணி, ஓ, நீங்களா? அவர் ஊரில் இல்லையே என்றாள். அவளுக்கு 4 நாட்களுக்கு முன் நடந்த நிகழ்ச்சி நினைவுக்கு வந்தது. கவிதாவின் கணவன் சுரேஷ் தன் முதலாளியை வீட்டுக்கு அழைத்து வந்திருந்தான். அவனை பார்த்ததும் வாங்க என அழைத்துவிட்டு சமையலறையை நோக்கி நடந்தவள் மயங்கி விழுந்தாள். சேகர் ஓடி வந்து தூக்க லேசான தலை சுற்றல்தான் என சுதாரித்து கொண்டு எழுந்தாள். கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு முதலாளி சென்று விட்டார். அவளுக்கு தன் வாழ்க்கையில் இனி என்ன விபரீதங்கள் நடக்குமோ என மனம் கலங்கியது. சுயநினைவுக்கு வந்தவள் சேகரை பார்க்க, நீ போகலாமே என்று அவள் சொல்லாமல் சொன்னதை சேகர் புரிந்து கொண்டதாக தெரியவில்லை. வெகு சகஜ பாவத்துடன் சிரித்து கொண்டே, அட, சுரேஷ் ஊரில் இல்லையா? எனக்கு தெரியாதே, என்னிடம் கூட சொல்லவில்லையே என்று சொல்லியவாறு அவளை தாண்டி வீட்டுக்குள் நுழைந்தவன் சோம்பல் முறிப்பவன் போல் உடம்பை நெளித்து கொண்டு அங்கே கிடந்த ஈசி சேரில் சாய்ந்தான். அஜாக்கிரதையாக கதவை திறந்த தன்னுடைய புத்தி குறைவை உள்ளுக்குள் நொந்து கொண்டாள் கவிதா. ஆனால் இனி வருந்தி பயனில்லை, அவனை சமாளித்துக் கொள்ள வேண்டியதுதான் என்கிற தீர்மானம் கொண்டவளாய் அவளும் சற்று தூரத்தில் இருந்த ஒரு நாற்காலியில் உட்கார்ந்தாள். எங்கே போயிருக்கிறார்? ரொம்ப அவசர வேலையா? ஆபீஸில் எனக்கு கூட தகவல் தரவில்லையே என்றான் சேகர். அவர் தங்கை கணவனுக்கு ஏதோ ஆபரேஷனாம், சீரியஸ் என்று போன் வந்தது. உடனே புறப்பட்டார். 3 நாள் லீவ் கேட்டு லெட்டர் அனுப்பினாரே, உங்கள் வீட்டில் கொடுத்து வந்ததாக பையன் சொன்னானே. நான் பார்க்கவில்லை என்று சேகர் அழகாக பொய் சொன்னாலும் பொய் இழிப்பதை அவள் கண்டு கொண்டாள். அவளுடைய தனிமையை அறிந்துதான் அவன் வந்திருக்கிறான் என்பதை புரிந்து கொண்ட அவளுக்கு அவனை எப்படி கௌரவமாக வெளியேற்றுவது என்கிற கவலை அதிகரித்தது. நீங்கள் வந்த வேளை ரெண்டு கெட்ட வேளை, காஃபி போடலாம் என்றால் பால் இல்லை, சாப்பாடும் முடிந்து சாதத்தில் நீர் ஊற்றியாகி விட்டது என்றாள். அவளுடைய எண்ணத்தை அவன் புரிந்து கொண்டதாக தெரியவில்லை. அதனால் என்ன கவிதா, நானும் சாப்பிட்டுதான் வந்தேன் என்றான். அவர் அவசரமாய் கிளம்பிவிட்டார், உங்களிடம் நேரில் சொல்லக்கூட நேரம் இல்லை, லீவ் சாங்ஷன் செய்து விடுவீர்கள் இல்லையா?
ஆபீஸ் விஷயம் வீட்டில் பேசக்கூடாது, இருந்தாலும் என்று இழுத்தாள். நீ எந்த விஷயத்தையும் எந்த இடத்திலும் என்னிடம் பேசலாம் என்றான் சேகர், அவளுக்கு முழு உரிமைகள் அளிப்பவன் போல். அது போகட்டும் கவிதா, நீ என்னை நீங்கள் தாங்கள் என்று பேசுவது எனக்கு பிடிக்கவில்லை. எப்போதும் போல் பேசலாமே. இந்த மரியாதைகள் நமக்குள் எதற்கு? என்ன இருந்தாலும் நீங்கள் என் கணவரின் மேலதிகாரி. அந்த மரியாதையை நானும் காட்ட வேண்டாமா? அப்படியானால் நான் உன்னை மிஸ்ஸஸ் கவிதா என்று அழைக்கட்டுமா? மேலதிகாரி என்பதால் நமக்குள் இருந்த சிநேகத்திற்கு மதிப்பு இல்லாமல் போய்விடுமோ என்று சொல்லிவிட்டு சேகர் சிரித்தான். கவிதாவும் சிரித்துக்கொண்டே எழுந்து ஹாலில் இருந்த 3 விளக்குகளையும் கூடத்தில் இருந்த 2 விளக்குகளையும் எரியவிட்டு தன் இடத்தில் வந்து உட்கார்ந்தாள். அவர்கள் இருந்த இடம் பூராவும் பகலை போன்ற வெளிச்சம் நிறைந்தது. இத்தனை லைட்டுகள் எதற்கு கவிதா, அனாவசியமாக என்று கேட்டான் சேகர். எனக்கு இருட்டு பிடிக்காது. இருட்டில் உட்கார்ந்து பேசினால் எனக்கு மூச்சு திணறும் என்றாள் கவிதா புன்னகையுடன். ஆனால் அவன் வெளிச்சத்தை விரும்பவில்லை, வேண்டவும் இல்லை. இருளையும் இருளின் துணையையும் நாடித்தான் அவன் அங்கு வந்தான். ஏனெனில் அவன் அகத்தில் இருள் இருந்தது. அவன் ஒளியை கண்டு அஞ்சினான். பரபரப்பை மூட முயலும் மௌனத்துடன் அவன் அந்த ஹாலை சுற்றி பார்த்தான். தூசும் மாசும் இல்லாமல் நேர்த்தியாக இருந்தது. கச்சிதமான கவர்ச்சிகரமான சில சிறிய படங்களுக்கு இடையில் கவிதாவும் அவள் கணவனும் சிரித்து கொண்டு நிற்கும் பாவனையில் ஒரு பெரிய படம் இருந்தது. உலகத்தையே துரும்பென நினைத்து அவர்கள் சிரிப்பது போல் தோன்றியது சேகருக்கு. கூடத்தில் மெத்தை மீது கவிதாவின் 5 வயது பையன் மோகன் படுத்திருந்தான். தொட்டிலில் 2 வயது குழந்தை உமா உறங்கிக் கொண்டிருந்தது. கவிதாவின் கணவன் மாற்றலாகி இந்த ஊருக்கு சேகரின் கீழ் வேலை பார்க்க வந்து ஒரு வாரம் ஆகிறது. அவன் கவிதாவின் கணவன் என்று தெரிந்து கொண்டே சேகர் தான் மேலதிகாரி என்பதை மறந்து அவள் வீட்டுக்கு ஏற்கனவே ஒரு முறை விஜயம் செய்துவிட்டான். சேகரை புரிந்து கொண்ட காரணத்தாலேயே கவிதா தனக்கு திரையிட்டுக் கொண்டிருந்தாள். அவன் அவளிடம் நெருக்கமாக இருந்து 8 வருடங்கள் ஆகின்றன. மடத்தனமாய் அவளை திருமணம் செய்யாமல் கை நழுவ விட்டோம் என்பதை நினைத்த போது அவனையும் மீறி ஒரு பெருமூச்சு வெளிவந்தது. அந்த பெருமூச்சின் பொருள் கவிதாவுக்கு நன்றாக விளங்கியது. விளக்குகளின் வெளிச்சம் அவளுக்கு துணையாக மட்டும் அமையவில்லை. சேகரின் மனப்புழு துடிக்கிற துடிப்பை காணவும் அது அவளுக்கு உதவியது. இந்த மனப்புழு கடைசியில் தன் மீது பாய்ந்து கடிக்க முயலும் என்பதை உணர்ந்த அவள் எதிர்ப்பை கண்டதும் சிறகடித்து சீறி சிலிர்த்து நிற்கும் சேவலென தன் மனதை விழிப்புடன் வைத்துக் கொண்டாள்.
காலேஜில் படித்த அந்த காலமே தனியான காலம். மறுபடியும் மாணவர்களாகி நாம் காலேஜில் படித்தால் எவ்வளவு இன்பமாயிருக்கும். கவிதா, அப்படி இருக்க வேண்டும் என்று உனக்கு ஆசை உண்டாகவில்லையா என்றான். கடைசியில் மிகவும் லாவகமாகவும் சாதுரியமாகவும் அம்பை எய்து விட்டான் சேகர். அது ஒரு பைத்தியக்காரத்தனமான காலம். உணர்ச்சிகளின் கிறுகிறுப்பை இன்பம் என்று ஏமாறும் காலம். அப்போது அது ஒரு சந்தோஷம். இப்போது அதையெல்லாம் நினைத்தால் எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது, சிரிப்பும் வருகிறது என்றாள். நான் அப்படி நினைக்கவில்லை என்ற சேகருக்கு தன் உணர்ச்சிகளை உருவாக்க சொற்கள் கிடைக்கவில்லை. அவனுடைய இந்த தடுமாற்றத்தை கொண்டு பேச்சின் திசையை மாற்ற முயன்றாள் கவிதா. சேகர், உனக்கு எத்தனை குழந்தைகள் என்று கேட்டாள் கவிதா. எனக்கா? குழந்தைகள் இல்லை. பிறக்கவே இல்லையா அல்லது பிறந்து என்று இழுத்தாள் கவிதா. பெறுகிறவளே இல்லையே என்றான். அட, உண்மையாகவா? உன் மனைவி இறந்து விட்டாளா? எப்போது? கூடத்தில் இருந்த ஊஞ்சலை பார்த்த வண்ணம் நான் பெரிய தவறு செய்துவிட்டேன் என்று அவன் முணுமுணுத்தான், தனக்குள் பேசிக் கொள்கிறவன் போல். உன் மனைவி உடம்புக்கு என்ன? அவள் செத்தால் போதும் என்று இருந்தது எனக்கு. ஒரு கணம் கவிதா சிந்தனையில் ஆழ்ந்தாள். ஏன் அப்படி என்றவள் ரொம்ப சண்டைக்காரியோ என கேட்டாள். சண்டைக்காரியானால் சமாதானமாக போய்விடலாமே. கல்யாணமாகி நாங்கள் தனி குடித்தனம் வந்த வருடம் அவளை டிபி பிடித்து கொண்டது. அதன் பிடியிலிருந்து அவள் மீளவே இல்லை. வீடு ஒரு ஆஸ்பத்திரியாகவும் நான் அவளுக்கு ஒரு நர்ஸாகவும் மாறிவிட்டேன். ஒரு நாள் இரண்டு நாளா? கொஞ்சம் கொஞ்சமாய் அவள் செத்ததுடன் என்னையும் சித்திரவதை செய்து விட்டாள் என்றான். பாவம், கஷ்டம்தான் என்றான். அவளையும் நான் குற்றம் சொல்ல முடியாது. மிகவும் பிரியமாக தான் இருந்தாள். நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ரொம்ப ஆசைப்பட்டாள். அது மிகவும் வேடிக்கையான வாழ்க்கை. அவளும் சரி நானும் சரி சந்தோஷமாக இருப்பதாய் பாசாங்கு செய்து வந்தோம். அவனிடம் அனுதாபம் கொண்ட கவிதா கூறினாள், மறுபடியும் கல்யாணம் செய்து கொண்டிருக்கலாமே. ஒரு முறை செய்த தவறை மறுபடியும் செய்ய நான் விரும்பவில்லை. நோய் நொடி இல்லாத அழகான பெண்கள் இல்லையா? நல்ல பதவி இருக்கிற உனக்கு நீ நான் என்று பெண் கொடுக்க வருவார்களே. வருகிறார்கள். ஆனால் என் மனது இடம் தரவில்லை. திரும்ப திரும்ப அந்த பழைய ஞாபகமே எனக்கு வருகிறது. என் தவறின் பலனை நான் அனுபவித்து விட்டேன் கவிதா. என்ன தவறு? உனக்கு புரியவில்லையா? இவ்வளவு சுலபத்தில் அந்த காலத்தை உன்னால் எப்படி மறக்க முடிந்தது? மறக்க முடியாதபடி எதுவும் நடக்கவில்லை என்றாள் அவள்.
நான் உனக்காகவும் நீ எனக்காகவும் துடித்துக் கொண்டிருப்போமே, அது மறக்கக்கூடிய விஷயமா? காலேஜ் விட்டதும் கடற்கரையில் தனித்திருந்து பொழுது போவதே தெரியாமல் பேசிக்கொண்டு இருப்போமே, அந்த இன்பம் மறந்து போகுமா? மணல் வீடு கட்டி அப்பா அம்மாவாய் நடித்து குடும்பம் நடத்தும் குழந்தை விளையாட்டு அந்த பருவத்தில் தான் சந்தோஷம் தரும் என்றாள் கவிதா. உன்னைத்தான் நான் மணப்பேன் என்றும் என்னைத்தான் நீ மணப்பாய் என்றும் உறுதி பேசினோமே, அதுவும் குழந்தை விளையாட்டுதானா? அந்த பருவத்தின் உணர்ச்சி போதையால் விளையாடின விளையாட்டுதான் அது. அதை நீ இவ்வளவு பிரமாதப்படுத்துவது ஆச்சரியமாயிருக்கிறது. எனக்கு அது பிரமாதமாகத்தான் அப்போதும் இருந்தது, இப்போதும் இருக்கிறது. பணத்தாசை கொண்ட என் பெற்றோர் யாரோ ஒரு பெண்ணை என் கழுத்தில் கட்டுவதாக என்னை நிர்பந்தம் செய்ததை உன்னிடம் சொன்னபோது நீ கண்ணீர் விட்டாய். கல்யாண பந்தலிலும் எனக்கு மன நிம்மதி இல்லை. தாலி கட்டும் போதும் எனக்கு சுயநினைவே இல்லை. மனைவி நோய்வாய்ப்பட்டு அவளுக்கு பணிவிடை செய்யும் போதெல்லாம் உன்னை என்று இழுத்தான். பாவம், ஆரோக்கியமான பெண்ணாக இருந்திருந்தால் என்னை மறந்திருக்கலாம். ஆனால் என் துர்பாக்கியம், உனக்கு நோயாளி மனைவி வாய்த்தாள். இப்போதும் காலம் கடந்துவிடவில்லை. உனக்கும் அதிக வயது ஆகிவிடவில்லை. வியாதி இல்லாத அழகான பெண்ணுக்கும் பஞ்சம் ஏற்பட்டு விடவில்லை. நீ ஏன் மறுமணம் புரியக்கூடாது என்று கேட்கிறேன் என்றாள் கவிதா. வேறு எந்த பெண்ணாலும் எனக்கு மன நிம்மதி உண்டாகும் என்று தோன்றவில்லையே கவி. கவி என்று அவன் அழைத்ததும் அவள் திடுக்கிட்டாள். வாழ்க்கையின் வைகரையில் பருவத்தின் மோகனத்திற்கு அவள் வசப்பட்டிருந்த அக்காலத்தில் அவன் அவளை கவி என்று அழைப்பது வழக்கம். அப்போது அந்த அழைப்பு அவளுக்கு குதூகலம் அளித்தது. இப்போது அது அவளையே அவமானப்படுத்தியது. கவி, கவி, அந்த காலம் மறுபடியும் வரவே வராதா என்றான். சேகர், கொஞ்சம் மெதுவாக பேசுகிறாயா? உள்கட்டில் வேலைக்காரி தூங்குகிறாள், நாயும் படுத்திருக்கிறது. புது குரலை கேட்டால் குரைக்க ஆரம்பித்துவிடும். சேகர் குரலை தாழ்த்தினான். ஆனால் அவனால் தவிப்பை தாழ்த்த முடியவில்லை. தலையை கைகளினால் தாங்கிக் கொண்டான். நீ சந்தோஷமாக இருக்கிறாயா கவிதா? நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். என் முகமலர்ச்சியால் அகமலரும் கணவர், அழகு பிம்பங்களாக இரு குழந்தைகள், திகட்டாத அளவுக்கு வருமானம், சுகத்துக்கு என்ன தேவை? அவ்வளவுதானா? என் ஞாபகமே உனக்கு இல்லையா? இல்லாமல் என்ன? எப்போதாவது நினைத்து சிரித்துக் கொள்வேன். சிரிப்பாயா? ஆமாம். என்னை பொய் சொல்ல சொல்லுகிறாயா?
என் கல்யாணம் முடிவு செய்யப்பட்ட போது உன்னை போல எனக்கும் திகிலாக இருந்தது. உன்னை போலவே திடப்படுத்திக் கொண்டேன். கல்யாண பந்தலில் அவர் முகத்தை பார்த்தும் சுயநினைவை இழந்தேன். அன்றிருந்து அவர் நினைவுதான் என் நினைவு. சந்தோஷமாக இருக்கிறேன். கவிதா, நம் கனவுகளை நம்புவது அறிவின்மை. கவி, நீ என்னை அப்படி அழைக்கக்கூடாது. உள்ளே வேலைக்காரி தூங்குகிறாள், நாயும் இருக்கிறது. சேகர் பெருமூச்சு விட்டான். நீ இப்படி மாறியிருப்பாய் என்று நான் நினைக்கவே இல்லை. உன்னை கண்டதும் என்று இழுத்தான். அடைந்து விடலாம் என்று புதிய கனவு காண ஆரம்பித்து விட்டாய். ஆனால் எனக்கும் கனவுக்கும் நனவுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியும். உன்னை நினைத்து நான் எப்படி ஏங்கினேன். தூக்கம் இல்லாமல் நான் கழித்த இரவுகள் எத்தனை தெரியுமா என்றான். 7 இரவுகளாவது இருக்கும். நான் இவ்வூருக்கு வந்து ஒரு வாரம் தானே ஆகிறது. நல்ல அழகுள்ள ஆரோக்கியமான பெண்ணாக பார்த்து மணம் செய்து கொள். தூக்கம் வரும், வியாதி தெளியும். இதுதான் உன் யோசனையா? நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிற யாரும் இந்த யோசனைதான் சொல்லுவார்கள். உன்னால் எனக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும் என்று நம்பி வந்தேன். நான் ஆறுதல் சொல்வதுதான் உனக்கு புரியவில்லையே. ஆறுதல் என்பதற்கு உன் அகராதியில் என்ன அர்த்தம் இருக்கிறது என்றும் எனக்கு புரிகிறது. அந்த ஆறுதல் வெளியில் மலிவாய் கிடைக்கும். என் கணவரின் மேலதிகாரி என்ற முறையில் நான் கொடுக்கும் மரியாதையை என்று இழுத்து நிறுத்தினாள். அந்த முறையில் நான் இங்கு வரவில்லை என்றான் சேகர். எந்த முறையில் நீ வந்திருக்கிறாய் என்று தெளிவாய் தெரிகிறதே. தொட்டியில் படுத்திருந்த குழந்தை வீறிட்டு அழத் தொடங்கியது. இதற்காகத்தான் சொன்னேன் என்று சொல்லிக்கொண்டே தொட்டியை ஆட்டி குழந்தையை சமாதானம் செய்ய முயன்றாள். ஆனால் இடுப்பில் தூக்கி கொண்ட பிறகுதான் அது அழுகையை நிறுத்தியது. குழந்தையுடன் வந்தவளை அவன் வியப்புடன் நோக்கினான். உமா என் குழந்தையாக இருக்க வேண்டும். ஆனால் விதி என்னை வஞ்சித்து விட்டது. வேலைக்காரியிடம் குழந்தையை விட்டு வருகிறேன். சாவகாசமாக பேசிக் கொண்டிருப்போம், சரிதானே? நான் போகட்டுமா? இவ்வளவு பெரிய வீட்டில் தனியாக இருக்க உனக்கு பயமாக இல்லையா? நான் தனியாக இல்லையே. வேலைக்காரி தூங்குகிறாள், நாய் வேறு இருக்கிறது. முரட்டு நாய். இரவில் புது ஆளை கண்டால் கடித்து குதறிவிடும். இத்தனை நேரம் அது இங்கே வராமல் இருந்தது உன் அதிர்ஷ்டம்தான். கவிதா, நம் சம்பந்தம் இப்படியே முடிய வேண்டியதுதானா?
கைகளை பிசைந்து கொண்டு சேகர் எழுந்தான். அவனுக்கு பின்னால் வாசல் வரை வந்த கவிதா அவன் மறதியாக வைத்துவிட்ட சாவியை அவனிடம் எடுத்து கொடுத்து கதவை பாதி அடைத்து கொண்டு புன்னகையுடன் ஒரு விஷயம் கேட்கட்டுமா என்று கேட்டாள். என்னது என்றான் சேகர் ஆவலுடன். ஒரு வினாடி வான முகட்டை தொட்டு நின்றது அவன் மனம். சின்ன விஷயம்தான். எதுவானாலும் சரி, கல்ச்சர் என்று இங்கிலீஷில் சொல்கிறார்களே, அந்த வார்த்தைக்கு தமிழில் அர்த்தம் என்ன? பண்பாடு, கலாச்சாரம் என்று சொல்லலாம். இப்போது என்ன திடீரென்று? ஒன்றுமில்லை, உனக்கு தெரியாதோ என்று நினைத்து கேட்டேன் என்று சிரித்துக்கொண்டே கதவை தடால் என்று சாத்திக் கொண்டாள் கவிதா. இனி உன்னை தேடி வரமாட்டேன் என மனதிற்குள் நினைத்து கொண்டான் சேகர். விளக்குகளை எல்லாம் அணைத்துவிட்டு படுத்த அவளுக்கு தூக்கம் வரவில்லை. தவிர்க்க முடியாத வகையில் சேகருடன் பகை ஏற்பட்டு விட்டது. அவன் மேலதிகாரி. அவள் கணவருடைய உத்தியோகத்துக்கே உலை வைக்க முயலலாம் என்னும் அச்சம் அவளுக்கு உண்டாயிற்று. நல்ல வேளை வேலைக்காரியும் நாயும் துணைக்கு இல்லாவிட்டால் என் கதை இன்றைக்கு என்ன ஆகியிருக்கும் என்று நினைத்தாள். ஆனால் அவள் வீட்டில் நாயும் இல்லை, வேலைக்காரியும் இல்லை. ஆனால் அவன் கதை முடியவில்லை என்பதற்கு சாட்சியாக 10வது நிமிடமே மீண்டும் கதவு தட்டும் சத்தம் கேட்டது. சீற்றத்துடன் யாரது என்றாள் உரத்த குரலில். நான் தான் என்றான் சுரேஷ். வேகமாக கதவை திறந்தவள் சற்று அதிர்ந்து போனாலும் மன நிம்மதியுடன் அவனை கட்டி கொண்டாள். ட்ரெயின் செல்லும் பாதையில் பிரச்சனை, அதனால் பயணம் பாதியிலேயே நின்றுவிட்டது. வீடு வந்து சேர்வதே பெரும்பாடாகிவிட்டது என்றான் சுரேஷ். பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தவள் தனியாக இருக்க பயமாக இருக்கிறது என்றாள். அவன் அவளுக்கு தைரியம் சொல்லிவிட்டு, நான் வரும்போது எதிரில் முதலாளி சேகர் போய்க் கொண்டிருந்தார் என்றான். அவளுக்கு மனது வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. என்னிடம் இருக்கும் ஃபைல் ஒன்றை கேட்டு வீடு வரை வந்துவிட்டாராம். இந்த நேரத்தில் கதவை தட்டக்கூடாது என திரும்பிவிட்டேன் என சொன்னார் என்றான் சுரேஷ். கவிதாவிற்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்க, உங்களுக்கு தெரிந்த நல்ல பெண் இருந்தால் சொல்லுங்கள் என சொன்னார் என்றான். பாவம், திருமணமாகி எந்த சுகமும் இல்லாமல் கடைசியில் மனைவி இறந்தே போய்விட்டதாம் என்று கூறினான் சுரேஷ். அவன் ஏன் அப்படி சொன்னான் என கவிதா யோசித்துக் கொண்டிருக்க, சரி வா படுக்கலாம், மிச்சத்தை காலையில் பேசிக்கொள்ளலாம் என்றான் சுரேஷ். எழுந்து அவனுடன் உள்ளே சென்றாள். சுரேஷ் வெளியூர் செல்லாததால் 2 வாரங்களாக அவன் வரவில்லை என நினைத்து கொண்டாள். அவனால் என்ன பிரச்சனை ஏற்படுமோ என பயந்து கொண்டே இருந்தாள் கவிதா.
இன்னும் 2 நாட்களில் மீண்டும் சுரேஷ் வெளியூர் செல்வதால் அப்போது சேகர் வந்தால் என்ன செய்யலாம் என யோசித்தாள். நாமும் ஊருக்கு சென்று விடலாமா என யோசித்தாள் கவிதா. வாசலில் காலிங் பெல் அடித்தது. சுரேஷ் ஹாலில் அமர்ந்திருந்தவன் எழுந்து போய் கதவை திறக்க சேகர் நின்றிருந்தான். வாங்க சார் என அவரை உள்ளே அழைத்து வந்தான். பேச்சு சத்தம் கேட்டு உள்ளே இருந்து வெளியே வந்தவள் சேகரை பார்த்ததும் திடுக்கிட்டாள். அவரை பார்த்து வாங்க என்பது போல் தலையசைத்தாள். சேகரும் அவளை பார்த்து சிரித்துவிட்டு, இது என் கல்யாண பத்திரிகை, நீங்க 2 பேரும் கண்டிப்பா வரணும் என்றான். அதை வாங்கி பிரித்து பார்த்த சுரேஷ், ரொம்ப சந்தோஷம் சார், இப்பவாவது கல்யாணத்திற்கு ஒத்துக்கொண்டீர்களே என சொல்லிவிட்டு பத்திரிகையை கவிதாவிடம் கொடுத்தான். மிகப்பெரிய நிம்மதி அடைந்தவளாய் அதை வாங்கி பிரித்து பார்த்தாள். பெண்ணின் பெயர் கவிதா என இருந்தது. பின்னர் சிறிது நேரம் பேசிவிட்டு சேகர் விடைபெற்று சென்றான். முழுவதுமாக அவள் வாழ்க்கையிலிருந்து. சேகருக்கு முதல் திருமணத்தை போல் அல்லாமல் இந்த வாழ்க்கை சுகமாக அமைந்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.